ஜேவிபியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஒரு ஊடகவியலாளர் ஒருவரை அச்சுறுத்தியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த விடயத்தை அந்த ஊடகவியலாளரோடு கதைத்து நானும் உறுதிப்படுத்தி இருக்கிறேன். அதாவது கடைசியாக யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற கூட்டத்திலே மின்சார சபையினுடைய பொறுப்பான அமைச்சர் இந்த நாட்டுக்கு இருபத்தி நாலு மணித்தியாலமும் மின்சாரத்தை கிடைக்கச் செய்வோம் என்று கூறி சில நிமிடங்களில் மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. இது அவர்களுக்கு ஒரு பெரிய அவமானமாக மாறியிருக்கிறது. இந்த உண்மையை ஒரு ஊடகவியலாளர் தனது முகப்புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். அதை பார்த்த ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி இளங்குமரன் அவர்கள் உசுப்பேறி அந்த விடயத்தை ஒழுங்காக ஆராயாமல் அந்த ஊடகவியலாளரோடு முரண்பட்டு அச்சுறுத்தி இருக்கிறார். உண்மையை சொல்ல போனால் இந்த ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், விசேடமாக வடகிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்டவர்கள், அதுவும் யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற மூவரும் உள்ளூராட்சி சபைகளிலே உறுப்பினர்களாக இருப்பதற்கு கூட தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு உள்ளூராட்சி சபையில இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லை என்பது வேதனையான உண்மை. இந்த மூன்று பேரும் இதுவரைக்கும் பாராளுமன்றத்துல எழுவாய் பயனிலையோடு ஒரு வசனத்தை ஒழுங்காக தமிழ்ல காய்ச்சது கிடையாது. அதுவும் தம்பி இளங்குமரன் அன்றைக்கு ஒரு இடத்துல காய்க்கிறார், தமிழ் மக்கள் தங்களுக்கு இதண்டா நாங்கள் இதண்டு ஒரு மாதிரி அந்த பிரச்சனையை இதண்டுவோம் என்றார். எனக்கு விளங்கையில தம்பி என்னத்தை கதைக்கிறார், அந்த வசனத்துல மூன்று இதண்டுவோம் என்றார். பிறகு ஒரு இடத்துல சொல்றார், இலங்கை என்ற மொத்த சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் என்று சொல்றார். இதுக்கு முதலும் இவ்வாறு பல சிறுபிள்ளைத்தனமான கருத்துக்களை முன் வச்சிருக்கிறார். முதலொருக்கா டாக்டர் கலாநிதி பட்டத்தினுடைய அர்த்தம் தெரியாமல் கதைச்சவர். ஆகவே தமிழ் மக்கள் சிந்திக்கணும், நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறீர்கள்? ஒரு கடைக்கு போய் ஒரு சாமான் வாங்கி ஒரு கிலோ அரிசி வாங்கிக்க நீங்கள் எத்தனை கடைக்கு ஏறி இறங்குறீங்க, எந்த கடையில தரமான அரிசி விற்குதுன்னு பார்த்து வாங்குறீர்கள். ஆனால் எமது மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்ற பொழுது இதன்ற ஆட்களுக்கு வாக்களிக்கிறீர்கள். நீங்கள் பிழையாக இதண்டால் அவங்களும் இப்படித்தான் தண்டுவாங்க. எங்கட மக்கள் சிந்திக்கோணும். உண்மையில் இது எமது மக்கள் இழைத்த ஒரு தவறு. அதனுடைய விளைவைத்தான் இன்று எமது மக்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். அது வேதனையான உண்மை. மக்கள் தவறிழைத்து விட்டார்கள் என்பதற்காக நாங்கள் வெறுமனே மக்களை குற்றம் சாட்டி கொண்டிருக்க முடியாது. மக்களுக்கு உண்மையை சொல்லணும். ஆகவே தமிழ் மக்களே, இவர்களை போன்ற உள்ளூராட்சி மன்றத்தில் கூட உறுப்பினர்களாக இருப்பதற்கு தகுதியற்ற உறுப்பினர்களை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பியது போன்ற வரலாற்று தவறுகளை வர இருக்கிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் செய்துவிடக் கூடாது.